நிக்கிறவங்களுக்கும் இருக்கணும். புரியுதா? அதை கவனமாச்சு.
இது சம்பந்தமா சகிப்புத்தன்மை ஒரு தலைவனுக்கு முக்கியம்னு சொல்லி ஒரு கருத்துக்களும் வெளிவருது.
எத்தனை இடத்துல சகிப்புனா என்ன வேணாலும் பேசுவில்ல. சகிப்புத்தன்மை இருந்தா நான் ஏன் இந்த வேலையை செய்யறேன்? நான் சினிமா எடுத்து பொழைச்சிட்டு இருந்திருக்கலாம்ல. சகிப்புத்தன்மை கூடாதுதான். அநீதியை கண்டு சகித்து கொள்ளாதவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத்துங்கிறாங்க நபிகள் நாயகம். அநீதியை கண்டு நீ கோவப்படுவேனால் நீனும் என் தோழனேங்கிறான் சேகுவாரா. எங்க பாட்டை ரவுத்திரம் பழகுங்கிறான். நான் இப்ப எதை செய்யலாம்? எதை செய்யலாம் சொல்லு.
அப்ப இந்த போக்கு சரியானதுதானே?
நீங்க ஒழுங்கா இருங்க, நான் ஒழுங்கா பதில் சொல்லுவேன். நீங்க நல்ல கேள்விகளை வைங்க, நான் அழகான பதில்களை சொல்லுவேன், தேவையான பதில்களை சொல்லுவேன். நீங்க அதை விட்டுட்டு என்னையே நீங்க இது பண்ணணும்னு வச்சுக்கிறீங்களேன். நான் பேச கத்துக்கிட்டது எப்படி மேடையில பேசுங்கிறதுலாம் ரொம்ப பின்னாடி. எப்படி சண்டை போடுறதுன்னு தான் அஞ்சு வயசுல எனக்கு கத்துக் கொடுக்க ஆரம்பிச்சான். புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால பேசுற சீமானதானே நீங்க பாத்திருக்கீங்க.
செய்தியாளர் சந்திப்புல இது போன்ற ஒரு நடவடிக்கைகள் ஒரு வருத்தத்தை உருவாக்குது இல்லையா?
அது நீங்க நீங்க எனக்கிட்ட வருத்தம் தெரிவிங்க, இனிமே அப்படி நடந்துக்கிற மாட்டோம்.